Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 26வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, வேதாகம ஞான வினோத மனோ தீதாசுரலோக சிகாமணியே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான பதவுரையை சிந்திப்போம். வேத ஆகம ஞான வினோத, வேதங்களினாலும் ஆகமங்களினாலும் விளைகின்ற ஞானத்துடன் பொழுதுபோக்குபவரே, மன அதீதா மனதிற்கு எட்டாதவரே, சுரலோக சிகாமணியே தேவலோகத்தின் முடிமணியாக விளங்குபவரே, ஆதாரம் இலேன் உமது திருவடியை அன்றி வேறு எவ்வித பற்றுக்கோடும் இல்லாதவனாகிய அடியேன் அருளை பெறவே திரு அருளை பெற்று உய்யுமாறு நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, தேவரீர் ஒரு சிறிதளவேனும் நினைக்கவில்லையே என்பதாக அமைந்துள்ளது. தொடர்ந்து பாடலின் பொழிப்புரையை காண்போம். வேதங்களினாலும் ஆகமங்களினாலும் விளைகின்ற ஞானத்துடன் பொழுதுபோக்குபவரே, மனத்திற்கு எட்டாதவரே, தேவலோகத்துக்கு முடிமணியாக விளங்குபவரே, உமது திருவடியன்றி வேறு ஒரு பற்றுக்கோடும் இல்லாதவனாகிய அடியேன் உமது திருவருளை பெற்று உய்யுமாறு தேவரீர் ஒரு சிறிதும் நினைக்கவில்லையே, நினைந்து அருள் புரியும் என்பது கருத்தாக அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான விரிவான விளக்கத்தை சிந்திப்போம். ஆதாரம். ஆதாரம் என்பது இங்கே பற்றுக்கோடு என்ற பொருளிலும் புகலிடம் என்ற பொருளிலும் வருகிறது. ஆன்மாக்களுக்கு புகலிடம் இறைவனுடைய திருவடியன்றி பிரிதில்லை. ஒருவனுக்கு மரண பயம் வரும்போது யார் அவனுக்கு துணை செய்ய வல்லார்? எத்தனை அமைச்சர்கள், எத்தனை கோட்டீஸ்வரர்கள் உறவாகவும் நண்பர்களாகவும் இருப்பினும் இறுதியான அந்நாளில் உறுதியளிப்பவர் யாவர்? உயிர் சேதாரமாகுமன்று இறைவனுடைய பாதார விந்தமன்றி வேறு ஆதாரம் ஏது? யாவரே இருந்தும் யாவரே வாழ்ந்தும் யாவரே எனக்கு உறவாயும் தேவரீரல்லால் திருவுளம் அறிய திசைமுகம் எனக்கு வேறு உள்ளதோ என்று பட்டினத்து பிள்ளை கூறுகிறார். முதலில் நாம் சிந்திக்கும் சொற்றொடர் ஆதாரமிலேன் என்பதாகும்.
அருணகிரிநாதர் பரமஞானி. உயிர்பற்று, உடல் பற்று, பொருள் பற்று அனைத்தையும் விட்டவர். திருவடிப்பற்று ஒன்றே உடையவர். ஆதலால் இந்த உலகில் ஆதாரமானவை ஒன்றும் இல்லை. முருகன் திருவடி ஒன்றே புகலிடம் என்று தெளிந்து தெளியாதவர் தெளியுமாறு உபதேசித்து அருள்கிறார். தொடரும் சொற்றொடர் அருளை பெறவே. அருள் என்பது இங்கே முருகனுடைய திருவடியருளால் பெறப்படும் அனுபூதியை குறிக்கின்றது. தொடரும் சொற்றொடர் நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே என்பதாகும். முருகன் அகில உலகமும் உய்யும் பொருட்டு ஆறுமுக உருவாய் விளங்குபவன், கருணையே வடிவானவன், கருணை பொழி கமலமுகம் உள்ளவன். சிவபெருமானுடைய பழைய வடிவு ஆறுமுக வடிவு. அது அளவற்ற அருள்மயமானது. அருட்பெருமானே, நீ ஒரு சிறிதும் அடியேன் உய்ய வேண்டும் என்று கருதவில்லையே என்று அடிகளார் வேண்டுகிறார். இறைவன் ஆன்மாவை நினைத்தால்தான் ஆன்மா இறைவனை நினைக்க முடியும். ஆன்மாக்களாகிய நாம் இறைவனை நினைத்த பிறகு இறைவன் நம்மை நினைக்கிறான். அவன் நினைத்த பின்பு அருள் விளக்கமுற்று உயிர் இறைவனை நினைக்க தலைப்படுகின்றது. உதாரணமாக, பிறந்த குழந்தை இவள் தாய் என்று நினைக்கும்படியான அறிவை பெறுவதில்லை. இது என் குழந்தை என்று அன்னை நினைந்து அரவணைக்கின்றாள். பிறகு சேய் சிறிது அறிவு விளக்கம் பெற்று இவள் என் தாய் என்று நினைத்து தாயிடம் ஓடுகின்றது. இதுபோல் உலகங்களுக்கு எல்லாம் அம்மையும் அப்பனுமாக இருக்கின்ற இறைவன் உயிர்களை நினைத்து அருள் புரிகின்றான். பின்னர் உயிர்கள் இறைவனை நினைத்து சார்ந்து உய்வு பெறுகின்றன. என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர்கெடுத்து தன்னை நினையத் தருகின்றான். புன்னை விரசு மகிழ்ச்சோலை வியன் நாரையூர் முக்கன் அரசு மகிழ் அத்திமுகத்தான் என்று நம்பியாண்டார் நம்பி இறைவனை குறித்து பாடுகிறார். ஒரு என்ற சொல் சிறுமையை உணர்த்த வந்தது. ஒரு சிறிதும் நினைக்கவில்லையே என்கிறார். தொடரும் சொற்றொடர் வேதாகம ஞான வினோத என்பதாகும். வேதம் வித் என்பது ஞானம். ஆதலால் வேதம் என்ற சொல்லுக்கு அறிவு நூல் என்பது பொருள். சர்வ உலகத்தின் லட்சணம், ஜீவன்களின் உறவு லட்சணம் ஆகியவற்றின் உற்பத்தி, லயம், மோட்ச லட்சணம், பரலட்சணம், யோகமுறை, ஞானமுறை முதலியன எல்லாம் அறிவிக்கும் ஆற்றலுடையது வேதம். அது ஆதிநூல், ஆரணம், எழுதா கிளவி, அத்தியாயம், அந்தணர் வாக்கு, ஒத்து சாகை, ஸ்ருதி, நிகமம், மறை, முதல் நூல் என பல பெயர்கள் கொண்டு விளங்குகிறது. தொடரும் சொற்றொடர் ஆதிநூல் என்பதாகும். எல்லா நூல்களுக்கும் ஆதியாய் இருத்தலின் இஃது ஆதிநூல் என கூறப்பட்டது. ஆரணம் என்றால் அருண மண்டலத்துள் விளங்கும் சிவசூரிய சம்பந்த துதிகளும் ஆரண்ய முனிவர் செய்த துதிகளும் அடங்கியது. எழுதா கிளவி என்பது எழுத அமையா பொருளோடு எழுதாமல் பரம்பரையாக ஒருவருக்கொருவர் சொல்லி வந்ததாகும். அத்தியாயம் என்பது விளக்கும் பொருளை விளக்கி உரைக்கும் கூறுபாடு ஆகும். அந்தணர் வாக்கு என்பது அருளாளருடைய வாக்கிலிருந்து வெளிப்படுவது. ஓத்து என்றால் ஓதப்படுவது. சாக்கை என்பது பல பிரிவுகளை உடையது. ஸ்ருதி என்பது கேள்விக்கு உரிமைப்பட்டு இருப்பது. நிகமம் என்பது நிலைபேறாய் இருப்பது. மறை என்பது எல்லா பொருள்களையும் தனக்குள் மறைத்து வைத்திருப்பது. முதல் நூல் என்பது ஆன்மாக்களுக்கு முன்னர் இகபர சுகங்களை கொடுத்து பின்னர் பிறப்பு இறப்பு துயர்களை போக்கவல்ல சாத்திரங்கள் எல்லாவற்றுக்கும் முதன்மையானதாகும். சிவபெருமானுடைய திருவருளால் நாத பிரம்மமாகிய குடிலையிலிருந்து அகர உக்கர மகரங்களாகிய மூன்று கூடிய பிரணவம் விந்து நாதங்களோடு தோன்ற அவற்றிலிருந்து அற்புதமும் வேத மந்திர ரூபமும் பலமும் பெருகற்கு ஏதுவான மூன்று பேத பாதத்தால் காயத்ரி பிறந்து அது சமஷ்டியென விமஷ்டியென இரண்டாயிற்று. சிவபிரானுடைய கீழ் தெற்கு, மேற்கு, வடக்கு என்ற நான்கு திசைகளை நோக்கிய நான்கு திருமுகங்களும் ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என்று நான்கு வேதங்களை நல்கின. ரிக்வேதம் 21 சாக்கைகளை உடையது. யஜுர்வேதம் 101 சாக்கைகளை உடையது. சாமவேதம் 1000 சாக்கைகளை உடையது. அதர்வண வேதம் 9 சாக்கைகளை உடையது. வேதம் கர்ம காண்டம், ஞான காண்டம் என்று இரு பிரிவுகளை உடையது. அக்னியிலிருந்து இருக்கையும் வாயுவிலிருந்து யஜுரையும் சூரியனில் இருந்து சாமத்தையும் பிரம்மதேவர் வெளிப்படுத்தினார். அகாரம் அக்னி, உகாரம் வாயு, மகாரம் சூரியன் என்பதை ஐத்ரேய பிராமணத்தில் நாம் காண்கிறோம். ரிக் என்பது மந்திரம், மண் என்பது நினைப்பவரை, திர என்பது காப்பது ஆகும். எஜுர் என்பது கட்டளை, சாமம் என்பது துதி. விருக்கிற் பெருகுமென ஒரு சிலவே இங்கு நாம் சிந்தித்தோம். இனி வேத அங்கங்கள் 6. சிக்ஷை, கற்பம், வியாக்கரணம், நிருத்தம், சத்தோபிசிதம், ஜோதிடம் என்பவை. இங்கே சிக்ஷை என்பது வேத மொழியை உதாத்த அனுதாத்தமாதி சுர வேறுபாட்டால் உச்சரிக்கும் ஒழுங்கை அறிவிப்பது. கற்பம் என்பது வேதத்தில் விதிக்கப்பட்ட கர்மங்களை அனுஷ்டிக்கும் ஒழுக்கத்தை அறிவிப்பது. வியாக்கரணம் என்பது வேதத்தின் எழுத்து, சொல், பொருள் முதலிய இலக்கணங்களை அறிவிப்பது. நிருத்தம் என்பது வேதத்தின் வாக்கிய பொருளை அறிவிப்பது. சந்தோபிசித்தம் என்பது வேத மந்திரங்களில் காயத்ரியாதி சந்தங்களின் பெயர்களையும் அவர்களுக்கு எழுத்து இம்மட்டு என்பதையும் அறிவிப்பது. ஜோதிடம் வேதத்தில் விதித்துள்ள கர்மங்களை புரிதற்குரிய காலங்களை அறிவிப்பது. இவையன்றி உப்பாங்கங்கள் 4 உண்டு. அவை புராணம், நியாயம், மீமாம்சை, ஸ்மிருதி எனப்படும். உபவேதங்கள் 4. ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம், அர்த்தவேதம் என்பதாகும். ஆயுர்வேதம் என்பது உடம்பை நோயின்றி காப்பதற்கு உரியனவற்றை உணர்த்துவது. தனுர்வேதம் என்பது நாட்டை காத்தல் பொருட்டு படைக்கலங்களை பற்றி கூறுவது. காந்தர்வ வேதம் என்பது இசை நூல். அர்த்தவேதம் என்பது பொருள் தேடும் வழிவகைகளை கூறுவது. தொடர்ந்து நாம் ஆகமம் குறித்து சிந்திப்போம். ஆகமம் என்னும் சொல்லுக்கு வந்தது என்பது பொருள். எங்கிருந்து வந்தது? பரம ஆப்தருடைய திருநாவிலிருந்து வந்தது. ஆப்த வாக்கியம் ஆகமம். ஆப்தர் என்ற சொல்லுக்கு உள்ளது உரைப்போர் என்ற பொருளாகும். அந்த ஆப்தர் எல்லா உலகங்களுக்கும் தலைவரான பரமசிவனே ஆவார். ஆ என்றால் பாசம், க என்றால் பசு, ம என்றால் பதி. பதி பசு பாசங்களை சால விளக்குவது ஆகமம். ஆ என்றால் ஞானம் என்று மற்றொரு பொருளும், க என்று மோட்சமும், ம என்பது மலநாசத்தையும் குறிக்கும் என்றும் பொருள்படும். ஆகமத்துக்கு தந்திரம், சித்தாந்தம் முதலிய பல பெயர்கள் உண்டு. ஆகமங்கள் எண்ணில்லாதவை. ஆசில் நான்மறை படியும் எண்ணில் கோடி ஆகமத்தின் படியும் எழுத்தைந்தும் கூறி பூசினான் என்று வில்லிபாரதம் அழகாய் உரைக்கிறது. ஆகமங்களுள் சிறந்தவை 28. காமிகம், யோகசம், சிந்தியம், காரணம், அசிதம், தீப்தம், சூக்குமம், சகத்திரம், அம்சுமான், சுப்ரபேதம், விஷயம், நிஸ்வாசம், ஸ்வாயம்புவம், ஆக்னேயம், வீரம், ரௌரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், முகவிம்பம், புரோர்கீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோக்தம், பாரமேஸ்வரம், கிரணம், வாதுளம் என்பன. சிவபெருமான் விஞ்ஞான கலர், பிரளயாகலர், சகலர் என்ற மூகவை ஆன்மாக்களுள் உயர்வுடைய விஞ்ஞான கலரில் பிரணவர் முதலிய 14 உபதேசித்து அருளினார். பின்னர் விஞ்ஞான கலரில் அஷ்ட வித்யேஸ்வரர்களில் சிறந்தவரான அனந்த தேவருக்கு உபதேசித்து அருளினார். அனந்த தேவர் 118 ருத்திரர்களில் சிறந்தவரான ஸ்ரீகண்ட பரமசிவனாருக்கு உபதேசித்து அருளினார். ஸ்ரீகண்டர் சிவகணங்களுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் உபதேசித்து அருளினார். மிருகேந்திரம் ஆகிய நாரசிங்கம் முதல் விஸ்வான் மகமுடிவாக உள்ள 207 உபாகமங்கள். இவைகள் யாவும் வடிநூல்கள். உக்கிர ஜோதி, சத்திய ஜோதி, பிரகற்பதி முதலியோர் கூறிய போககாரிகை, மோக்ஷகாரிகை, பரமோக்ஷ நிராசகாரிகை, நாதகாரிகை, தத்துவ பிரகாஷிகை, தத்துவ சங்கிரகம், தத்துவத்ரய நிர்ணயம், ரத்னத்ரயம் என்னும் 8 அஷ்ட பிரகரணம் எனப்படும். இவைகள் சார்ப நூல்கள். இத்தகைய வேத ஆகமங்களை பயில்வதனால் சிவஞானம் உதிக்கும். அந்த சிவஞானத்துடன் பொழுது போக்குபவர் முருகன். வினோதன் என்ற சொல்லுக்கு பொழுது போக்குபவன் என்ற பொருள் அமைகிறது. நீயான ஞான வினோதந்தனை என்று நீ அருள்வாய் என்று கந்தரலங்காரத்தில் அருணகிரிநாத பெருமான் பாடுகிறார். தொடரும் சொற்றொடர் மனோதீதா என்பதாகும். மனாதீத்தன் என்ற சொல் மனோதீத்தன் என வந்துள்ளது. மனம் என்பது பசுஞானத்தை குறிக்கும். சிவஞான போதம் 6ஆம் சூத்திரம் 2ஆம் ஆதிகரணத்தில் சிவஞான சுவாமிகள் உரையில் நாம் இதை பார்க்கலாம். நிறைவாக வரும் சொற்றொடர் சுரலோக சிகாமணியே என்பதாகும். தேவலோகத்தை சுரனிடமிருந்து மீட்டு இந்திரனுக்கு அருளினார். சுரலோக சிகாமணியே, அடியேன் ஆதாரமில்லவன், உன் அருளை பெறுவதற்கு நீயே நினைந்தருள் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைந்துள்ளது.
நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 27வது பாடலையும் பொருளையும் நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 26வது பாடலையும் அதற்கான விரிவான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.